வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று யார் தடுத்தாலும் சரி, நீ இழந்து விட்டேன் என்று நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு விஷயத்தை நான் மீட்டு உன் கைகளில் ஒப்படைக்கப் போகின்றேன். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் அவ்வளவு சாதாரணமானதாக எந்த ஒரு விஷயத்தையும் பெற்றுவிட முடியும் என்று யாருக்கும் தோன்றவில்லை. ஏனென்றால் எந்த விஷயமாக இருந்தாலும் அதற்கு பல போராட்டங்களை நீ போராடித்தான் ஆக வேண்டியதாக இருக்கின்றது. பலவிதமான போராட்டங்களுக்கு மத்தியில்தான் இந்த வாழ்க்கை எதையாவது நமக்கு காண்பித்து கொடுக்க நினைக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது உன்னை சுற்றி நடப்பதும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதும் என்னவென்று உணராமல் நீ பட்ட வேதனைகள் எல்லாம் போதும். இனி உனக்கு என்ன நடக்கும், ஏது நடக்கும் என்பதனை பற்றி நான் உன் கண் முன்னால் தெளிவுபடுத்த விரும்புகின்றேன். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை அத்தனையையும் இந்த கந்தன் உனக்கு நிச்சயமாக இனிமேல் நடத்தி கொடுக்க விரும்புகின்ற நேரங்களில் உன்னை தேடி வருகின்ற அத்தனை உண்மைகளையும் உன் கண் முன்னாலேயே உனக்கு நான் நடத்தி கொடுக்க விரும்புகின்றேன். நாம் இழந்தது எல்லாம் போதும். இதற்கு மேலும் என் குழந்தை நீ இழப்பதற்கென்று உன் வாழ்க்கையில் எதுவும் இல்லை. நீ எந்த நிலைக்கு வர வேண்டும் என்று ஆசைப்பட்டார்களோ, எந்த நிலையில் இந்த வாழ்க்கையில் நீ துன்பப்பட வேண்டும் என்று நினைத்தார்களோ, அந்த நிலையிலிருந்து நீ மீண்டு வரப்போகின்றாய். வாழ்க்கையில் நிமிர ஆசை இருந்தால் வளைந்து கொடுக்க கற்றுக்கொள்ள வேண்டும். வில் வளைந்து கொடுக்காமல் அம்பு ஒருபோதும் இலக்கை எட்டாது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையை, இழந்தது சென்றது நம்மை விட்டு போனது என்று எல்லாமும் ஒருபுறம் இருக்கட்டும். இவை எல்லாவற்றையும் தாண்டி இந்த கந்தன் உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கின்றேன். அதனை நீ மனதிற்குள் பதிய வைத்துக்கொள். ஒவ்வொரு சிறிய புன்னகையும் ஒருவரின் இதயத்தை தொடும். யாரும் மகிழ்ச்சியாக இங்கு பிறக்கவில்லை. ஆனால் அனைவரும் மகிழ்ச்சியை உருவாக்கும் திறனோடு பிறந்திருக்கிறோம் என்பதனை ஒருபோதும் மறக்கக்கூடாது.
உனக்கு புரிகின்றதா? எப்பொழுதும் எதையோ இழந்து விட்டது போல கன்னத்தில் கை வைத்து கொண்டு ஒரு மூலையில் முடங்கி கிடப்பதை விட என் குழந்தையே, உனக்கு சந்தோஷம் இல்லை என்பதற்காக நீ மற்றவர்களையும் வேதனைப்படுத்த நினைக்காமல் உன்னுடைய புன்னகையினால் இன்னொருவர் கஷ்டத்தை உன்னால் நிச்சயமாக மறக்கடிக்கச் செய்ய முடியும் என்பதைத்தான் இந்த கந்தன் சொல்கின்றேன். என் குழந்தையே, பல உறுப்புகளை உடம்பில் படைத்த தெய்வம் அமிர்தத்தையும் விஷத்தையும் ஒரு சேர இருக்குமாறு நாக்கை மட்டும் படைத்து விட்டாரல்லவா? எப்படி இருந்தாலும் சரி, நமக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுப்பதாக இருந்தாலும் தெய்வத்தினுடைய கணிப்பு அங்கே இருக்கும். தெய்வம் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று நினைத்திருந்தாலும் அதை நிச்சயமாக சரியான நேரத்தில் கொடுப்பார்கள். இகழ்ச்சியை கண்டு மனம் தளராமல், புகழ்ச்சியை கண்டு மனம் மயங்காமல், என் நிலையிலும் தன்னிலை மாறாமல் இருப்பதுதான் சிறப்பு. எந்த நிலை வந்தாலும் நாம் எங்கிருந்து வந்தோம் என்பதனை ஒருபோதும் மறக்கக்கூடாது. இங்கு பல மனிதர்களுக்கு அது நினைவில்லாமல் போய்விட்டது. இங்கு பல மனிதர்களுக்கு இதுவென்றால் என்னவென்றே தெரியாமல் போய்விட்டது. நம்மை போன்று யாரும் இல்லை எனும் பெருமிதத்தை எளிதில் உடைத்தெறிகிறது. அதாவது பிடித்தவர்களினுடைய சில நேரத்தில் புரிதலற்ற பேச்சுக்களை கேட்கும் பொழுது நமக்கு நம் மீது இருக்கின்ற நம்பிக்கையை உடைந்து போய் விடுகின்றது என்று உன் கந்தன் சொல்கின்றேன். அதனால் நமக்கு பிடித்தவர்கள் நம்மை காயப்படுத்தி விட்டார்களே என்று சொல்லி அதற்காக கலங்கி நிற்காதே. எல்லோருடைய மனதிலும் மாற்றங்கள் வரும். எல்லோருடைய மனதிலும் எதிர்பாராத சில விஷயங்கள் ஓடிக்கொண்டே இருக்கும். அதனால் யார் என்ன சொன்னாலும் அவர்கள் நமக்கு எத்தனை நெருக்கமானவர்களாக இருந்தாலுமே நீ இதற்காக கலங்கி நிற்காதே. இந்த விசித்திரமான உலகத்தில் அற்புதமான காட்சி என்ற ஒன்று இருக்கிறது என்றால் மக்கள் வெறுங்கையோடு கடைசியில் செல்வதற்காக பயங்கரமான சேகரிப்பில் ஈடுபடுகிறார்கள்.
ஆனால் இது ஒருபுறம் இருக்க, இங்கு பலரும் தான் மட்டும் நன்றாக இருந்தால் போதாது, தன்னுடைய வருங்கால சந்ததிகளும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைத்து சேமிக்கின்றார்கள். அதனால் இதையெல்லாம் தவறு என்று ஒருபோதும் குறை சொல்லிவிட முடியாது. இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை என்னவாக இருக்கும், ஏதுவாக இருக்கும் என்று நினைத்து வருத்தப்படுவதையெல்லாம் நிறுத்திவிட்டு, இனி உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு என்ன கொடுப்பேன் என்பது மட்டும் உன் நினைவில் இருக்கட்டும். என் குழந்தையே, எப்பொழுதும் புரிதலில் சரியான பதில் கிடைக்கும். ஆனால் புரிதல் என்பதில் நமக்கு சரியான பதில் தவறான பதில் என்று எதுவும் கிடையாது. புரிதல் என்றால் என்ன தெரியுமா? நீ வேண்டும் என்றால் அந்த விஷயம் சரியாக புரியும். அதே நேரத்தில் நீ வேண்டாம் என்றால் எவ்வளவுதான் சொன்னாலும் அந்த விஷயம் உனக்கு சரியாக புரியாது, தவறாகத்தான் தோன்றும். இதுதான் உண்மையும் கூட. இப்படி இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையுமே நாம் ஏற்றுக்கொள்ள நினைத்தால் அது நமக்கானது, வேண்டாம் என்று விட்டுவிட்டால் அது இன்னொருவருக்கானது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். வயது கூட கூட வாழ்க்கை எதுவென்று புரியும் அல்லவா? பெற்றோர்களின் தியாகமும் உனக்கு தெரியும் அல்லவா? பணத்தின் அருமையும் அறிந்து கொள்ள முடியும் அல்லவா? நிச்சயமாக நீ குழந்தையாக இருக்கும் வரை உனக்கு தெரியாத ஒரு விஷயம் எப்பொழுது நீ பெற்றோராக ஆகின்றாயோ அப்பொழுது அந்த விஷயம் உனக்கு என்னவென்று புரிகிறது. என் குழந்தையே, துரோகத்தினால் தோற்பது மனிதர்கள் கிடையாது. மனிதர்களின் நம்பிய நம்பிக்கைகள்தான் இந்த துரோகத்திற்குள்ளே மூழ்கி கிடக்கின்றது. என் பிரியமே, நேசிக்கப்பட்டவருக்கு மறதி அதிகம், நேசித்தவருக்கு நினைவுகள் எப்பொழுதுமே அதிகம். இதுதான் வாழ்க்கையினுடைய யதார்த்தம். இப்படியாக வாழ்க்கையின் ஒவ்வொரு அனுபவங்களையும் நீ சரியாக பெற்றிருந்தாயானால் ஏமாற்றம் என்ற ஒன்று உனக்கு ஒரு பொழுதும் இருக்காது. அப்படியே ஒரு ஏமாற்றம் வந்தாலும் அதை தாங்கிக் கொள்கின்ற மனப்பக்குவம் உனக்கு வந்துவிடும். அதையெல்லாம் கடந்து இந்த வாழ்க்கையை உணரக்கூடிய நேரம் உனக்கு வந்துவிடும். உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரம் இனி உனக்கான ஒட்டுமொத்த மாற்றங்களையும் ஒரு சேர நான் உன் கைகளில் கொண்டு வந்து தந்திடுவேன். ஒரு சேர உன் வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையோடு நான் நடத்தி கொடுத்திடுவேன்.
நல்லது என்றுமே உனக்கு நடக்கட்டும். நல்ல வாழ்க்கை என்றும் என்றென்றும் உனக்கான மாற்றங்களை உணர்த்தி கொடுக்கட்டும். இனி எந்நேரமும் நான் உன் வாழ்க்கைக்குள் இருக்கிறேன் என்பது உன்னுடைய புரிதலாக இருந்து கொண்டிருக்கட்டும். எல்லாவற்றையும் கடந்த இந்த வாழ்க்கை இனி எப்பொழுதும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தட்டும். நீ இழந்தது எதுவாயினும் அது உன்னுடையதாக இருக்கும் பட்சத்தில் உன் அப்பன் என்னுடைய அருளாலும் உன் மனதில் இருக்கின்ற நல்ல எண்ணங்களாலும் அது மீண்டும் உன்னை தேடி வரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.